Welcome to Shivasakthibirundha channel. இந்த வீடியோவில் சூப்பரான காரசாரமான சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு ஆயில் ஆட் பண்ணி கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். கிரேவிக்கெல்லாம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுனா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு, நல்லா ப்ரௌனிஷ் ஆயிருச்சு. இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். போட்ட இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு வாசமெல்லாம் போயிடுச்சு. இப்போது இதில் கறி மசாலா 2 ஸ்பூனு, சிக்கன் மசாலா 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் 1/2 டீஸ்பூன் போட்டு இது கூடவே சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க இந்த ஆயிலையே நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பச்சை வாசம் போன உடனே இதில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் 1 kg chicken இருக்குது. மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இந்த சிக்கனை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கனை உப்பு சேர்த்து நல்லா 4 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் எல்லாத்தையும் போட்ட உடனே இந்த மசாலாவில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணினதும் இதில் சின்ன சைஸ் 4 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நான் எப்போதுமே மசாலாவில் சிக்கன் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த தக்காளியை கட் பண்ணி போடுவேன். போடுறதால இதோட டேஸ்ட் இன்னும் செம்ம தூக்கலாக இருக்கும். இந்த மசாலாவில் சிக்கன் ஆட் பண்ணும்போதே வீடே நல்லா மணமாக கம கம கமன்னு இருக்கும். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இதுலேருந்து வரக்கூடிய வாசம் தெரு வரைக்கும் வீசும். இந்த சிக்கன்லேருந்து தண்ணி வெளியே வர வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டே கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா கலந்தாச்சு. சிக்கன்லேருந்து தண்ணி வெளியே வந்துருச்சு. இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 சொம்பு வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இட்லிக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி குழம்பு மாதிரி வேணும்னு எடுத்திருக்கேன். கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக கொதி வர வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிக்கிற வாசம் வரும், அப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு கொதிக்கிற வாசம் வீட்டுக்குள்ளே வரைக்கும் அடிச்சது. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு வந்தாச்சு. ஒரு பக்கத்தில் இட்லி வந்துட்டுருக்கு. இட்லியும் ரெடி ஆயாச்சு. குழம்பு கொதிக்கட்டும்னு சொல்லி இட்லி எடுத்தாச்சு. ஹாட் பாக்ஸ்லேயும் போட்டு வச்சாச்சு. ஆவி பறக்கிற இந்த இட்லியோட சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியோ ருசியாக இருக்கும். இப்போது ஒரு அடசல் இட்லி ஆயிடுச்சு. சுட சுட எடுத்து ஹாட் பாக்ஸ்லேயும் போட்டாச்சு. இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு குழம்பு ஓப்பன் பண்ணலாம் வாங்க.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயெல்லாம் பாருங்கள் பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். என்னுடைய சிஸ்டருக்காக காரம் இல்லாமல் சிக்கன் கிரேவி செய்யலான்னு இந்த பக்கம் அடுப்பில் வச்சுருக்கேன். பாத்திரம் வச்சு ஆயில் ஆட் பண்ணி அதே போல் வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் சேர்த்து லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதில் கொஞ்சம் போல் சிக்கன் மசாலா மஞ்சத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஆளுக்கு ஆகிற மாதிரி மட்டும் சிக்கன் கொஞ்சமாக எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். இந்த ஆயில்லையே சிக்கனை சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து இது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போது இந்த அடுப்பில் வெந்துட்டுருக்கக்கூடிய குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இது கூட இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் கொதி விட்டோம்னா சூப்பராக நம்மளுக்கு இட்லிக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சாச்சு. சிக்கன் சூப்பராக வெந்துருச்சு. சுட சுட ஆவி பறக்கிற இட்லியில் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.